Hi friends, நான் உங்கள் GS family. பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வல்லாரை தொக்கு பண்ண போகிறேன். அதுக்கு தான் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற வல்லாரியை நாம் எடுத்துக்கலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், எந்த மருந்தும் அடிக்காமல் நல்லா நீட்டாக நல்லா தழைஞ்சிருக்குது. இது ஒரு செடி வச்சது தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நாலு இது வரைக்கும் பரவிடுச்சு. அதுவாகவே விதை விழுந்து விழுந்து நம்ம ஒன்று வச்சா போதுங்க, ஒரு இனுக்கு வச்சா போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பறிச்சுட்டு தொக்கா ரெடி பண்ணால் குழந்தைங்க வந்து இட்லி தோசை சாப்பாடுக்கு எல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. அன்னாடம் நாம் இதை சமைக்க முடியாதுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது வல்லார தோசை இல்லைன்னா வல்லார தொக்கு செஞ்சு கொடுக்கலாம், இல்லை சட்னியும் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நாம் இதை ஃபுல்லாக பறிச்சுட்டு எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பார்த்திங்கன்னா நாம் இப்போது வல்லாரை மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சதுங்க. பூச்சி இல்லாமல் மருந்து இல்லாமல் இருக்குதுங்க. இது இருந்தாலும் டஸ்ட்டு இருக்குன்னு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக கால் கிலோ அளவு இருக்குதுங்க. வாஷ் பண்ணதுக்கு முன்னாடி எடை போட்டதுங்க, கால் கிலோ இருக்குது. இந்த தொக்கு செய்கிறதுக்கு உண்டான மெஷர்மெண்ட்டு என்னென்ன ஐட்டம் என்னென்ன இன்க்ரீடியன்ஸுன்றதை சொல்கிறேன். மிளகாய்த்தூள் வந்து நான் ஒன்றும் பாதியமாக அடித்து வச்சது இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா எவ்வளோ எடுத்துருக்குறேன்னா இருபத்தஞ்சி கிராம் எடுத்துருக்குறேங்க. அதே மாதிரி இந்த மாதிரி குருணை பதமாக இருக்குது பாருங்கள். இது நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த ஊறுகாய் போடுற மெத்தடில் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புளிங்க. புளி வந்து அதே இருபத்தஞ்சி கிராம். நீங்கள் மிளகாய்த்தூள் என்ன பிளெயின் மிளகாய்த்தூள் என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதே தான் வந்து புளி எடுக்கணும். தேவையான அளவு உப்புங்க. அதுக்கடுத்தது பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், வெந்தயம் கடுகு கலந்தது அரை டீஸ்பூன், நிலக்கடலை வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்ட வறுத்து போட்டுக்கோங்க. ஃபைனலாக இறக்குறதுக்கு முன்னாடி வெறும் கடாயில் வறுத்துட்டு நீங்கள் தோல் உரிச்சிட்டு போட்டாலும் சரி, அப்படியே போட்டாலும் சரி, இல்லை ஆயில்லையும் ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாங்க. உங்களுடைய விருப்பம்தான், இது ஆப்ஷனல் தான். அடுத்தது கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு இது அங்கங்கே கருவேப்பிலை வந்து நல்லா இருக்குங்க. பூண்டு பார்த்திங்கன்னா நான் ஐம்பது கிராம் எடுத்துருக்குறேங்க. இது வந்து தோல் உரித்து எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம வல்லார கீரைக்கு முன்னாடி போட்டு வதக்க போகிறோம். வதக்கிட்டு நல்லெண்ணெயில் வதக்கிட்டு வல்லாரையை போட்டு வதக்கிட்டு நாம் மிக்சியில் கிரைண்ட் பண்ண போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா வாட்ரு தண்ணியில் போட்டு வச்சு நாம் நார் திப்பி இல்லாமல் நாம் வந்து இதைய அலசி அளவாக தான் தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியை விட போகிறோங்க. இது நல்லா வதக்கி செய்யும்போது கெட்டு போகாதுங்க. சாப்பாடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இட்லி தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஆனால் நல்லெண்ணெயில் தான் இது செய்யணுங்க. பாருங்கள், பூண்டோட பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு. நல்லா வந்து அங்கங்கே ப்ரௌன் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் வல்லாரியை போட்டுக்கலாங்க.
எப்போவுமே கீரை வகைகள் வந்து பார்க்கறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். வதங்கினதுக்கப்புறம் கம்மியாக போயிடும். கீரையோட அளவு அதிகமாக இருக்குன்னு சொல்லி மிளகாய்த்தூளை புளியும் அதிகமாக எடுத்துடாதீங்க. அதே மாதிரி இது ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது இல்லைங்க. மறுபடியும் நாம் புளி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். உங்களுக்கே தெரியும், அந்த சுருங்கி வரும்போது நாம் எடுத்துடலாம். இதில் இஞ்சி எல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. இதில் தோசை சுடலாம். வல்லார கீரை அரைச்சி போட்டு சின்ன வெங்காயம்லாம் போட்டு தோசை சுடலாம், சட்னி அரைக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாங்க. இப்போ கொஞ்சம் வதங்கட்டுங்க இது. இப்போ பாருங்கள், நாம் எவ்வளோ போட்டோம் எவ்வளோ சுருங்கி எவ்வளோ கம்மியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து தட்டில் போட்டு ஆற வச்சிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது மறுபடியும் நாம் வதக்க போகிறோம் இல்லைங்களா, அரைச்சிட்டு புளி சேர்த்து. அதனால் வந்து ரொம்ப நேரம் நீங்கள் வதக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஆற வச்சு புளி தண்ணியை சக்கை இல்லாமல் இந்த ஓடு விதையெல்லாம் இல்லாமல் நம்ம வடித்து வந்து ஊற்றி அரைக்க போகிறோம். அந்த தண்ணி ஊற்றுறதுனால தான் மறுபடியும் நாம் வதக்க போகிறோம். தண்ணி இருந்தால் கெட்டுரும் இல்லைங்களா. ப்ளைனாக புளி போட்டோம்னா கீரை வந்து அரைப்படாது. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நாம் இதில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி, எப்போவுமே அரைக்கிற இது வந்து ரொம்ப பெரிய ஜாரில் போடாதீங்க. ரொம்ப சூடோடவே அதே மாதிரி ரொம்ப கண்டினியூஸாகவும் மிக்சி ஓட்ட வேண்டாங்க, அதோட டேஸ்ட்டே மாறிடுச்சும். இப்போ இந்த எடுத்து வச்ச புளி தண்ணியை விட்டுடலாம். உப்பு வந்து நீங்கள் மறுபடியும் அரைச்சிட்டு வதக்கும் போது உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நாம் இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், க்ரீனிஷாக. இதோட பக்குவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாதுங்க. லைட்டாக இந்த திப்பி திப்பியாக இருக்குது பாருங்கள். இந்த சம்மந்தின்னு சொல்லி கேரளாவில் ஒரு ச துவையல் அரைப்பாங்க இல்லைங்க, அந்த டைப்பில் இருக்கணும். ரொம்ப இலை இலையாகவும் அந்த குருணை பதத்தில் இருக்க வேண்டாம். உங்களுக்கு அரைக்கும் போது உங்களுக்கே தெரியும் அந்த பக்குவம். நைஸ் பக்குவத்துக்கு முன்னாடி எடுத்துருங்க. இப்போ நாம் எப்படி இதை வதக்கி ரெடி பண்ணுறதுன்றதை பார்ப்போம் தாளிச்சுட்டு. இப்போ பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நாம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். மொத்தமாக நாம் வந்து நல்லெண்ணெய் வந்து நூறு எம்எல்ங்க. அதில் ஏற்கனவே கொஞ்சம் ஊற்றிட்டோம். இப்போ இதில் கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, சீரகம் இதெல்லாம் உங்கள் ஆப்ஷனல் தாங்க. நான் இதில் போட்டுக்கலான் இருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏற்கனவே கடுகு வந்து நம்ம பொடி அரைச்சி வச்சுருக்குறோம், கடுகும் வெந்தயமும். கடுகு பொரிஞ்சிட்ருக்குங்க. உளுந்து கொஞ்சம், கடலப்பருப்பு கொஞ்சம். நான் இன்க்ரீடியன்ஸில் இதெல்லாம் சொல்லலைங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. சீரகம் போட்டால் கொஞ்சம் செரிமானத்துக்கு நல்லது. தாளிப்பொடகை இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தாங்க.
நான் அப்போவே சொன்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஸ்டாண்டர்ட் இது. இதெல்லாம் வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறது. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் கருவேப்பிலை போட்டுடலாம். பூண்டு சின்ன சின்ன துண்டாக நீங்கள் ஒன்றும் பாதியமாக இடித்து கூட போட்டு சேர்த்துக்கலாங்க. நான் அரைச்சதுனால போடலை. இப்போ இதுலேயே பெருங்காயத்தூளை போட்டுக்கலாங்க. இப்போ நாம் அரைச்சி வச்ச இந்த வல்லாறு விழுதை போட்டுக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கலர் மங்கி ஒரு மாதிரி ஆயிடுங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நாம் மற்ற ஐட்டம்லாம் போட்டுடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாம் இந்த புளியோட பச்சை வாசம் போகிறதுக்கு நாம் வதக்குறோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அப்போவே சொன்ன மாதிரிங்க. இப்போ ஏற்கனவே ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம பூண்டு வதங்கும் போது போட்டோம். இப்போ டிஷ்ஷுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. நீங்கள் உப்பு சரி பார்த்துட்டு கூட ரெண்டாவது போட்டுக்கலாம். ரொம்ப கம்மியாக போட வேண்டாம், கெட்டுடுங்க. நம்ம சாப்பாடுக்கோ இட்லி தோசைக்கோ வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு ஒரு பாயிண்ட் வந்து கூட இருக்கணுங்க. தக்காளி தொக்கெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அது கெடாமல் இருக்குதானே இந்த வெந்தயம் கடுகு பொடி போடுவோம், நல்லெண்ணெய் செய்வோம், புளி ஊற்றுவோம், அந்த மாதிரி தாங்க இது. சேம் மெத்தட் தான் கிட்டத்தட்ட. இப்போ நாம் மிளகாய் தூளை போட்டுடலாங்க. இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. ஃபைனலாக தான் வந்து கடுகு வெந்தயம் தூள் போடணுங்க. ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி போட்டு கிளறி விட்டோம்னா அந்த வாசனை நல்லா இருக்கும். இப்போ ஓரளவுக்கு இது வதங்கி வரட்டுங்க. உப்பு காரம் சரி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நாம் ஊற்றின ஆயிலெலாம் சைடில் எப்படி பிரிஞ்சு வருது. எப்போவுமே தொக்கு செய்யும்போது ஊறுகாய் செய்யும்போது இப்படி தான் இருக்குங்க. அதே மாதிரி நான் வெந்தயமும் கடுகும் கலந்த பொடி போட்டுட்டேங்க. அது வீடியோ எடுக்கலைங்க. பார்த்திங்கன்னா அது வந்து அதிகமாக போட்டுறாதீங்க. ஏற்கனவே இதில் கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கிறதுனால ரொம்ப கசப்பாயிடுங்க. அளவாக போட்டுக்கோங்க போதும். இப்போ குழந்தைங்க விரும்பி இதை சாப்பிடல, சப்போஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த கசப்புத்தன்மை இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்கன்னா அந்த டேஸ்ட்டு வல்லார டேஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அப்படி சாப்பிட்லன்னா இதுலேயே வந்து ஃபைனலாக கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு இறக்கிக்கோங்க. வெல்லமும் நாட்டு சர்க்கரையோ போட்டு கெட்டும் போகாது, அதே டைம் டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இந்த காரம் புளிப்பெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக காமிக்கும். விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கோங்க. இப்போ இது இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் நாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அல்வா பதத்தில் அப்படியே நம்ம கரண்டியோடு சேர்ந்து திரும்புது பாருங்கள்.
அவ்வளோதாங்க. இது நாம் இறக்கிடலாம். இப்போ இப்போ இதில் வறுத்து வச்ச கடலையை போட்டுக்கலாங்க. இப்போ இதை ஆற வச்சு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. நாம் ஆறுனதை எடுத்து இப்போது நாம் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இந்த ஆயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு மேலே அப்படி வந்துடுங்க. கொஞ்சம் எடுத்துகிட்டு தான் க்ளோஸ் பண்ணுவேன் சாப்பாடு கலர்றதுக்கு. உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் அந்த பாட்டிலில் போட்டு வச்சுருக்குறேங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக ஆம்லேட்டோ இல்லை நீங்கள் உருளைக்கிழங்கு, இந்த சின்ன உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அது ஃப்ரை பண்ணலாம். இல்லைன்னா இதுக்கு மேட்சிங்காக வந்து நீங்கள் என்ன இருக்குதோ அதை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப காரமாக பண்ண வேண்டாங்க, மைல்டாக பண்ணாலே போதும். ஆம்லெட்டே இதுக்கு நல்லா சூப்பராக மேட்ச் ஆகுங்க. ப்ளெயினாக சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த கடலை போட்டது, கருவேப்பிலை தாளிச்சுட்டது எல்லாமே நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. பூண்டு இதெல்லாம் நல்லா வந்து ஆயிலில் ஃப்ரை ஆனதுனால நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படி கசப்பு தெரியுதுன்னு தோணுச்சுன்னா இந்த கீரைக்கு வந்த தன்மை உண்டுங்க. அப்படி தோணுச்சுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை நான் சொன்ன மாதிரி ஃபைனலாக போட்டு கலரி விட்டுருங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு மாத கணக்கில் நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வெளியில் வச்சாலும் உடனே எல்லாம் கெடாதுங்க. நான் இப்போ இதுக்கு இப்போதைக்கு மாங்காய் ஊறுகாய் தான் வச்சுருக்கேன். இது ரொம்ப காரமும் இருக்காதுங்க இந்த சாப்பாடு. நாம் அளவாக தான் போட்டிருக்கோம், புளிக்கு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான். பாருங்கள், இது மிச்சம் இவ்வளோ இருக்குது. நான் வந்து இதை சாப்பாடு கலர போகிறேங்க, அதனால் இதில் வச்சுருக்கிறேன். பேலன்ஸ் இருக்கிறத நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன மெத்தடில் செய்வீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மெத்தட் இதுதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த மெத்தடு நல்லா இருக்கான்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். மெஷர்மெண்ட்லாம் அதிலே கொடுத்துருக்குறேன், அதே அளவு போடுங்க. நான் சொல்லாதது வந்து கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு தான் சொல்லலை. நாட்டு சர்க்கரையும் ஃபைனலாக வேணும்னா போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற எல்லா உள்ளங்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிங்க.